நேற்றைய தினம் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒப்பந்த அடிப்படையில் இடம்பெற்றதா இந்த துப்பாக்கிச்சூடு? இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய துப்பாக்கிதாரி யார்? இவர் ஏற்கனவே பல கொலைகளில் சம்பந்தப்பட்டுள்ளாரா? நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் முழுமையான பின்னணி என்ன? வாருங்கள், இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கலாம். குற்றம், இது சமூகத்தின் பார்வை. பாதாள உலக கும்பலின் தலைவர் என்று அழைக்கப்படும் ganemullasanjeewa நேற்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ganemullasanjeewa பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. வழக்கறிஞர் வேடமணிந்து வந்த நபர் ஒருவரும் மற்றும் அவருக்கு உதவியாக பெண் ஒருவரும் திட்டமிட்டு குறித்த சம்பவத்தை நிகழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்ற 34 வயதுடைய சந்தேக நபரை புத்தளம் பாலவி பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்தனர். குறித்த நபர் இலங்கை இராணுவத்தில் பணியாற்றிய முன்னாள் லெப்டினன்ட் தர அதிகாரி என தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த நபர் கடந்த சில வாரங்களாக சீதுவ மற்றும் கல்கிசை காவல் பிரிவுகளில் குறித்த நபர் 7 கொலைகளை செய்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஒரு நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருப்பது நாடளாவிய ரீதியில் பாரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளதுடன் இது குறித்து பலதரப்பட்ட வகைகளில் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. கல்பிட்டியிலிருந்து படகில் ஏறி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல தயாராகி வருவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சிறப்பு தேடுதலின் போது போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை கைது செய்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் 34 வயதான முகமது அஸ்மான் செருப்தீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் புத்தளம் பாலவி பகுதியில் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது காவல்துறை சிறப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் ஒரு கூலி கொலையாளி என்றும் இராணுவத்தில் பணியாற்றும் ஒரு வீரர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. புலனாய்வு நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டுள்ளதாகவும் விசாரணையாளர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். 1.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்திற்காக அவர் நீதிமன்றத்தில் இந்த கொலையை செய்தது தெரிய வந்துள்ளது. ஒப்பந்த தொகையிலிருந்து அவர் தோராயமாக 2 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டதாகவும் தெரிய வந்துள்ளது. துபாயில் வசிக்கும் சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளியான கெஹல் பத்ர பத்மவின் நெருங்கிய கூட்டாளியிடமிருந்து அவர் இந்த கொலை ஒப்பந்தத்தை பெற்றதாக விசாரணையில் தெரியவந்ததாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐஸ் போதைப் பொருளுக்கு அதிக அடிமையான சந்தேக நபர் அதற்கான பணத்தை திரட்டுவதற்காக ஒப்பந்த கொலைகளிலும் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜனவரி 7ஆம் தேதி கல்கிசை வட்டரப்பல வீதியில் ஒருவரை கொன்று மற்றொருவரை காயப்படுத்திய மர்ம கொலையாளி இவர்தான் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த கொலை உட்பட மேலும் 5 கொலைகளில் அவருக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சீதுவை லியனகேமுல்லவில் ஒரு வணிக குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் 2 குழந்தைகளை சுட்டுக் கொன்ற சம்பவத்திலும் இந்த சந்தேக நபர் தொடர்புடையவர் என்று போலீசார் நம்புகின்றனர். நேற்றிரவு அது குறித்து அவரிடம் நீண்ட நேரம் விசாரிக்கப்பட்டது. நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு புத்தளம் பலாவியில் உள்ள காவல்துறை சிறப்பு படையினரால் அமைக்கப்பட்ட காவல் சோதனை சாவடியில் வாகனம் சோதனை செய்யப்பட்ட போது சந்தேக நபர் சட்டத்தரணி என்று கூறி ஒரு சட்டத்தரணியின் அடையாள அட்டையை காட்டி சோதனையை தவிர்க்க முயன்றார். கொடிகரகே சுகன் பிரபாத் நிசங்க என்ற நபரின் பெயரில் சட்டத்தரணிகள் சங்கத்தால் வழங்கப்பட்டதை போன்ற போலி அடையாள அட்டையை அவர் வைத்திருந்தார். அவரது நடத்தையில் சந்தேகம் அடைந்த சிறப்பு படையினர் தங்கள் மொபைல் போன்களில் வந்த நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரின் புகைப்படத்தையும் வாகனத்தில் இருந்த சட்டத்தரணி என்று கூறிக்கொண்ட நபரின் படத்தையும் ஆய்வு செய்தனர். அந்த படம் வாகனத்தில் இருந்த நபரின் படத்துடன் பொருந்தியது கண்டறியப்பட்டது. மேலும் பல சோதனைகளுக்கு பிறகு அவர் வாகனத்தின் ஓட்டுநருடன் கைது செய்யப்பட்டார். புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த கொலையில் ஒரு பெண்ணும் சம்பந்தப்பட்டிருந்தார். ஒரு சட்டத்தரணி போல அந்த பெண் வெள்ளை மற்றும் கருப்பு நிற புடவை அணிந்து நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருந்தார். அந்த பெண் துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்திற்கு கொண்டு வந்திருந்தார். அவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம வீதியை சேர்ந்த பின்புற தேவகே இஷாரா செவ்வந்தி என தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அவரை கைது செய்ய போலீசார் நேற்றிரவு சிறப்பு நடவடிக்கையையும் மேற்கொண்டனர். சீதுவவில் துப்பாக்கிச்சூடு நடத்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுடன் ஒரு பெண்ணும் வந்ததாக தகவல்கள் வந்ததால் அந்த பெண் அதே பெண்ணா என்பதில் சந்தேகம் இருப்பதாக ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த பெண் ஒரு சட்டத்தரணி போல் காட்டிக்கொண்டு தண்டனை சட்ட புத்தகத்திற்குள் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியுடன் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். மேலும் துப்பாக்கியை மறைத்து நீதிமன்ற வளாகத்திற்குள் மறைத்து வைக்கும் வகையில் புத்தகத்தின் பக்கங்கள் வெட்டப்பட்டு உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. புத்தகத்துடன் கூடுதலாக கையில் பல கோப்புகளுடன் அவர் வருவதும் பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. அந்த புத்தகத்தை நீதிமன்றத்திற்குள் உள்ள சட்டத்தரணிகளுக்கான அறையில் வைத்துள்ளார். அதை துப்பாக்கிதாரி பின்னர் எடுத்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் சட்டத்தரணிகள் காத்திருந்த அறையில் துப்பாக்கி கொண்டுவரப்பட்ட புத்தகத்தை சட்டத்தரணிகள் கண்டுபிடித்தனர். அந்த புத்தகத்தை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். நீதிமன்ற வளாகத்தில் உள்ள கழிப்பறைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் துப்பாக்கியை வைத்திருந்தது பாதுகாப்பு கேமரா கண்காணிப்பில் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவவின் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணிகள் அமர்ந்திருந்த பகுதியில் அமர்ந்திருந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தனது இருக்கையிலிருந்து எழுந்து கேள்விகள் கேட்கும் போது சட்டத்தரணி போல் நடித்து உடனடியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவ மீது 5 தோட்டாக்கள் பாய்ந்ததாகவும் தோட்டாக்கள் அவரது மார்பு பகுதியில் பாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்திற்குள் முதலில் வந்தவர் சட்டத்தரணி வேடமணிந்த பெண் என்பது பாதுகாப்பு கேமரா கண்காணிப்பில் தெரிய வந்துள்ளது. விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சட்டத்தரணி வேடமணிந்து ஒரு உரையை மட்டும் எடுத்து சென்று நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருப்பதும் தெரிய வந்தது. சட்டத்தரணி வேடமணிந்த பெண் பாதுகாப்பாக நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்த பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடம் துப்பாக்கியை கொடுத்த பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன்பு சட்டத்தரணி வேடமணிந்த பெண் நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியேறியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூட்டுக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்திய துப்பாக்கியை துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலேயே வீசிவிட்டு சாட்சி கூண்டிற்கு அருகிலுள்ள ஒரு கதவு வழியாக தப்பிச் சென்றுள்ளார். நீதிமன்றத்தின் படிகளில் இருந்தவர்கள் அனைவரும் ganemulla சஞ்சீவ சுடப்பட்டார் என்று கூச்சலிட்டனர். நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடக்கிறது என கூறியபடி துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். கைதான பின்னர் சந்தேக நபரிடம் விசாரித்த போது அவர் நீதிமன்றத்தின் பிரதான நுழைவாயில் வழியாக வெளியேறியதாக கூறினார். இது தொடர்பாக மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த கொலை திட்டம் விரிவான ஒத்திகைகளின் விளைவாகும் என்றும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பல சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற வளாகத்திற்கு சென்று நிலைமைகளை ஆய்வு செய்ததாக தெரிகிறது என்றும் அந்த அதிகாரி கூறினார். அவர் சட்டத்தரணி வேடமிட்டும் நீதிமன்றத்திற்குள் சென்று ஒத்திகை பார்த்துள்ளார். இந்த கொலைகள் குறித்து விசாரிக்க 5 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். கொழும்பு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இந்திக லொக்குஹெட்டியின் வழிகாட்டுதலின் கீழ் பிரதான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. எதிர்காலத்தில் குற்றப்புலனாய்வு துறையிடம் விசாரணையை ஒப்படைப்பது குறித்து பதில் போலீஸ் மா அதிபர் கவனம் செலுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். பெண் சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த சஞ்சீவ போலீஸ் சிறப்பு படையின் பாதுகாப்பின் கீழ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டார். பல சந்தர்ப்பங்களில் அவர் சிறையிலிருந்து ஸ்கைப் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். சிறப்பு வழக்குகளை தவிர அவரை பூசாவிலிருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் நேற்று நீதிமன்ற அறை 5 ஸ்கைப் மூலம் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டது. இருப்பினும் நீதிமன்ற அறை எண் 9 விசாரிக்கப்படும் வழக்குக்காக நேற்று அவரை நீதிமன்றத்திற்கு அழைத்து வர வேண்டியிருந்தது. அதன்படி நேற்று 12 ஆயுதமேந்திய காவலர்களின் பாதுகாப்புடன் அவர் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். இருப்பினும் நீதிமன்றம் 9 நீதவான் நேற்று ஆஜராகாததால் அவர் நீதிமன்றம் 5 வழக்கிற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். நேற்று அவருக்கு நீதிமன்றம் எண் 5 3 வழக்குகள் விசாரிக்கப்பட இருந்தன. நேற்று காலை 9:45 மணியளவில் நீதிமன்ற நடவடிக்கையை தொடங்கிய பின்னர் கூடுதல் நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன சந்தேக நபரான கனேமுல்ல சஞ்சீவவின் வழக்கை முதலில் விசாரிக்க தொடங்கினார். அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் 3 வழக்குகள் விசாரிக்கப்படவிருந்தன. சந்தேக நபர் சஞ்சீவவின் வழக்கு முதலில் விசாரிக்கப்பட்டது. அதே நேரத்தில் சந்தேக நபர் கணேமுல்ல சஞ்சீவ வழக்குக்காக கூண்டில் இருந்து ஆஜரானதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். சஞ்சீவ மீதான 3 வழக்குகளில் முதலாவது வழக்கு விசாரணைக்கு வந்த பிறகு இரண்டாவது வழக்கு விசாரணைக்கு வரவிருந்த போது ஒரு சட்டத்தரணி வேடமணிந்தவர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். திடீரென தனது இடுப்பில் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக சுட்டார். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த கணேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டிலேயே சரிந்து விழுந்தார். பின்னர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதற்குள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற வளாகம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மேலும் நீதிமன்றத்திற்குள் இருந்த எவரையும் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறவோ அல்லது நீதிமன்றத்திற்கு வெளியே இருந்த எவரையும் நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழையவோ பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அனுமதிக்கவில்லை. சம்பவம் நடந்த சில நிமிடங்களுக்கு பிறகு கைரேகை பிரிவினர் மற்றும் போலீஸ் நாய்கள் நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு தேவையான சோதனைகளை மேற்கொண்டன. போலீஸ் நாய்கள் நீதிமன்றத்தின் பிரதான நுழைவாயிலிருந்து வெளியே வந்து வலது புறத்தில் அருகில் அமைந்துள்ள சட்டக்கல்லூரியை நோக்கி செல்வதையும் காண முடிந்தது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் உள்ள அனைத்து நீதிமன்ற நடவடிக்கைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டன. பின்னர் பிற்பகலில் நீதிமன்றம் மீண்டும் திறக்கப்பட்டது. இந்நிலையில் ஒரு நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருப்பது நாடளாவிய ரீதியில் பாரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளதுடன் இது குறித்து பலதரப்பட்ட வகையில் விமர்சனங்களும் எழுந்துள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.